Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஐயோயோ, ருப்பியான்றதை மாத்திட்டு ரூபாயின்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்களே, தேசிய அடையாளத்தையே மாத்திட்டாங்களே, இந்தியாவை எப்படி பிரிவினைவாதம் செஞ்சுட்டு கிடக்குறாங்களே, இந்திய இறையாண்மைக்கே எதிராக செயல்படுறாங்களேன்னு சொல்லி இன்னைக்கு பெரிய பாஜக தலைவர்கள் இருந்து சின்ன குட்டி குட்டி தலைவர்கள் வரைக்கும், லோக்கல் மீடியாவில இருந்து கோடி மீடியாக்கள் வரைக்கும் எல்லாருமே கதறி துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையாலே இந்த சங்கிகளோட கதறல்களை கேட்கும் போது உண்மையிலே ஆனந்தமா இருக்கு. அந்த அளவுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு. இந்த நேரத்தில் பாஜக தலைவர் annamalai ஒரு க்ளோஸ் அப்ல க்ளோஸ் ஷாட்ல ஒரு வீடியோ ஒன்று விட்டுருக்காரு. உண்மையிலே இதயம் பலவீனமானவர்கள் அதை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸ்ல ரொம்ப வெகாரமா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. திமுக மேல 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் வந்துருச்சு, இடி ரெய்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட புகார்களோட ஒரு வீடியோலாம் வெளியிட்டு மக்கள் எல்லாரையும் ஆர்ப்பாட்டத்துக்கு அழைச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த annamalai யோட வீடியோ என்ன நிலவரம், இங்கே ரூபாயோட சின்னத்தை மாத்திக்கிட்டாங்க, தேசிய அடையாளத்தையே மாத்திட்டாங்கன்னு கதறாங்களே, இந்த பாஜக இங்க என்னென்ன அடையாளங்களா மாத்திருக்காங்கன்னு சொல்லி பல்வேறுபட்ட செய்திகள் ஆதாரத்தோட பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இப்போ தமிழ்நாடு அரசு சார்பில் இன்னைக்கு காலையில பட்ஜெட் தாக்கல் செய்யிருக்கிறாங்க. இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அந்த பட்ஜெட் தாக்கல் செய்ய போறோம், தமிழ்நாடோட வளர்ச்சிக்காக பட்ஜெட் தாக்கல் செய்ய போறோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பு அவரோட ட்விட்டர் பேஜில் வெளியிடுறாரு. அதுல வழக்கமா இருக்கக்கூடிய சிம்பிள் ரூபாய் நாணயத்துக்கு அந்த ருப்பியான்னு சொல்லக்கூடிய அந்த சிம்பிள் இருக்கும். அந்த சிம்பிளுக்கு பதிலாக Tamil எழுத்தான ரூ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிம்பிள் இருக்குது. இந்த சிம்பிளை பார்த்த பிறகுதான் சங்கிகளை இங்க கதற ஆரம்பிச்சாங்க. வெறும் அந்த சிம்பிள் மட்டும் மாற்றம் செய்யல, அந்த Logo மட்டும் மாற்றம் செய்யல, ஒரு வீடியோவுமே வெளியிட்டு இருந்தாரு. அந்த வீடியோவில் பார்த்தோம்னா பல நாணயங்கள் கொட்டுற மாதிரி, அந்த நாணயங்கள் எல்லாமே Tamil எழுத்து ரூ இருக்கிற மாதிரி, Tamil எழுத்து அடையாளம் இருக்கிற மாதிரி அந்த நாணயங்கள் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகுதான் சங்கிகளுடைய சாதாரண மீடியால இருந்து அவங்களுடைய கோடி மீடியாக்கள் வரைக்கும் ஐயோயோ தேசிய அடையாளத்தையே மாத்திட்டாங்களே, இப்படி பிரிவினைவாதம் பண்றாங்களே அப்படின்னு சொல்லி கடந்து துடிச்சிட்டு கிடக்குறாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே உடனே ஒன்றிய நிதியமைச்சர் Nirmala Sitharaman கடந்து துடிக்கிறாங்க. தேசிய அடையாளமா இருக்குது, தேசிய சின்னமா இருக்குது, இந்த சின்னத்தையே திமுக மாத்திருக்கிறாங்க. இப்படி நீங்க மாத்திரம் தான் நீங்க 2010 மாற வேண்டியதுதானே, அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சியில தானே இந்த சிம்பிளே கொண்டு வரப்பட்டுச்சு, அப்ப நீங்க அன்னைக்கே நீங்க இதை எதிர்த்திருக்க வேண்டியது தானே. இப்படி சர்வதேச அளவுல இதோட அடையாளமா மாறி இருக்கு, இன்னைக்கு மாத்துறதுங்கிறது இது சர்வதேச அளவுல இந்தியாவோட தரத்தை, இந்தியாவோட நாணயத்தோட தரத்தை குறைக்க மதிப்பிடாதா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்றாங்க. கூடவே பாஜக சேர்ந்த எல்லாருமே ஒரு கருத்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தமிழர் தானே இந்த சின்னத்தை அடையாளப்படுத்தினாரு, இந்த ருப்பியான்னு சொல்லக்கூடிய இந்த சின்னத்தை ஒரு தமிழர் தானே வடிவமைச்சாரு, அப்போ ஒரு Tamil இளைஞருடைய திறமையை நீங்க இப்படி நாசப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி Nirmala Sitharaman இருந்து, annamalai யில இருந்து, அமித் மாளவியால இருந்து எல்லாருமே கதறி துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன உண்மைதான். இந்த ருப்பியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிம்பிள் இருக்கு இல்லையா, இதை வடிவமைச்சது ஒரு தமிழர். 2010 காங்கிரஸ் ஆட்சி டைம்ல வந்து ஒரு அறிவிப்பு, நம்மளுடைய நாணயத்துக்காக, இந்திய நாணயத்துக்காக ஒரு சிம்பிள் நம்ம உருவாக்கணும், ஒரு Logo நமக்குன்னு உருவாக்கணும்னு சொல்லி அதுக்காக ஒரு போட்டியோட அறிவிப்பு கொடுக்குறாங்க. யாரெல்லாம் முடியுமோ உங்க எல்லாருமே இந்த போட்டியில கலந்துக்கோங்க, நம்ம ரூபா நாணயத்துக்காக ஒரு சிம்பிள், ஒரு Logo உருவாக்கணும், நீங்க எல்லாருமே வரைஞ்சு அனுப்புங்கன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. அப்ப எல்லாருமே இந்தியா முழுக்க எல்லாருமே அனுப்பக்கூடிய நேரத்தில் கடைசி அதில் ஒரு 5 Logo செலக்ட் பண்றாங்க. அந்த 5 லோகோவில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த உதயகுமார் அப்படின்னு சொல்லக்கூடியவர், நம்ம தமிழ்நாடு தண்டையார்பேட்டையை சேர்ந்தவர், அவரு உருவாக்கின, அவர் வரைஞ்ச ஒரு Logo தான் இப்போ நம்ம இந்திய ரூபாயோட சின்னமாக இருக்கு இல்லையா, அந்த ரா அப்படின்னு ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி ஒரு தேவநாகரி எழுத்து, அது வந்து அந்த எழுத்துல உருவாகிருக்கிறத நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் தான் அதை கிரியேட் பண்ணாரு. அவருக்கு பரிசா அன்னைக்கு 2.5 லட்ச ரூபா பரிசம் கொடுத்தாங்க. இந்த உதயகுமார் யார் அப்படின்னா, இவர் ஒரு IITல ப்ரொஃபஸராக இருக்கிறாரு. இங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் படிச்ச ஒரு மாணவர். திமுகவுடைய ஒரு எம்எல்ஏ, ரிஷிவந்தியம் தொகுதியோட திமுகவுடைய எம்எல்ஏவுடைய தர்மலிங்கம் அவருடைய மகன் தான் இந்த உதயகுமார். அப்போ நீங்க ஒரு தமிழ்நாட்டு இளைஞருடைய திறமையை நீங்க நாசப்படுத்தீங்க, அந்த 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 அடையாளத்தை நீங்க அழிச்சிட்டீங்க அப்படின்னு கதறி துடிக்கிறாங்க. முதல் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல திமுக வந்து நாங்க இனிமே ருப்பியா சிம்பிளே பயன்படுத்த மாட்டோம், நீங்க இந்தியா அதை பயன்படுத்திக்கோங்க, நாங்க தமிழ்நாடு வந்து ரூ தான் பயன்படுத்துவோம் அப்படிலாம் அதிகாரப்பூர்வமாக எதுவும் அறிவிக்கல. இங்க என்னன்னா ஒன்றிய அரசுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாதான், எங்களுடைய இந்தி திணிப்பு வழியான இந்த கல்வியை ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கு நாங்க நிதி ஒதுக்கீடு செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு திமிருத்தனமான பேச்சு பேசுறாங்களே, அந்த திமிருக்கு ஒரு பதிலடிக்கக்கூடிய விதத்துல இங்க நாங்க ஒரு நிதி பட்ஜெட் இங்க தாக்கல் செய்யறோம், நீ எங்களுக்கு தர வேண்டிய கல்வி உட்பட பல நிதி தராத நேரத்துல இங்க எங்க மாநிலத்தோட முன்னேற்றத்துக்காக, மாநில வளர்ச்சிக்காக நாங்க ஒரு நிதி தாக்கல் செய்ய இருக்கிறோம். அந்த நிதியில இந்த ரூபான்னு போட்டா நீ வெறுப்படைவ, நீ காண்டாவுவ, உன்னை காண்டேத்துறதுக்காக இந்த Logo நாங்க கொண்டு வரோம்னு சொல்லி ரூபான்னு சொல்லி ஒரு அடையாளத்துக்காக எங்க Tamil மொழியில எங்க தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக நாங்க நிதி தாக்கல் செய்யறோம், அதுக்காக ரூன்னு சொல்லி இப்போ சும்மா நார்மலா ஒரு லோகோவா போட்டிருக்காங்களே தவிர இனிமே நாங்க இதை தான் பயன்படுத்துவோம், இதுதான் எங்க அரசுடைய லோகோவே இதுதான் அப்படின்னு சொல்லி திமுக சார்பிலையோ தமிழ்நாடு அரசு சார்பிலையோ எங்கேயுமே சொல்லலை. சரி, இப்போ நம்ம என்ன கேட்குறோம், இப்படி கடந்து துடிக்கிறாங்களே, தேசிய சின்னத்தையும் மாத்திட்டாங்க, இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படிங்கிறாங்களே, முதல் நீங்க என்னெல்லாம் மாத்துனீங்க? இப்போ இந்தியா காலங்காலமா இந்தியா அப்படின்றது ஒரு பெருமை மிக்க நாடு, உலக அளவுல எல்லா இடங்களுமே பெருமை கொண்ட ஒரு நாடு, மதங்களாலும் மொழியாலும் வேறுபட்டிருந்தாலும் மக்கள் அனைவரும் ஒன்றா ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி இந்த இந்தியா பெருமைப்பட்ட நாடு. ஆனா என்னைக்கு நீங்க ஆட்சிக்கு அளவெடுத்த ஆட்சியில வந்தீங்களோ அன்னைக்கே இங்க மக்களை மதங்களால கூறு போட்டது மட்டும் இல்லாம இந்த இந்தியான்ற பெயரே பாரத்னு மாத்துறதுக்கு துடிச்சிங்க. இனிமே இந்தியா கிடையாது, இது பாரத். ஏன்னா இந்திய கூட்டணின்னு ஒரு கூட்டணி இங்க உருவானதுக்கு பிறகு இங்க பாரதிய ஜனதா கட்சியோட இது பலகீனமாயிரும் அப்படிங்கிறதால இனிமே இந்தியாவே ஒட்டுமொத்தமா அவாய்ட் பண்ணிட்டு இந்தியாவே வெறுக்கக்கூடிய விதத்துல இனிமே எல்லாத்துக்குமே பாரத் பாரத்னு சொல்லி ஒரு அடையாளப்படுத்துனீங்க. பாரதிய ஜனதா பாரத்னா பாரதிய ஜனதா அடையாளப்படும் அப்படிங்கிறதுக்காக பாரத்னு பெயர் மாற்றத்துக்காக கொண்டு வந்தீங்க. 2023 காலகட்டத்தில் அந்த டைம்ல என்ன செஞ்சீங்க, அப்ப G20 மாநாடு நடந்துச்சு. அப்ப அந்த G20 மாநாடுக்கு ஒரு அழைப்புதல், ஒரு இன்விடேஷன் ஒன்று அனுப்பப்படுது. அதுல ஜனாதிபதி சார்பில் அனுப்பப்படுது. அந்த இன்விடேஷன்ல என்னன்னா G20 மாநாடுக்கான அழைப்புதல், அதுல பிரசிடென்ட் ஆஃப் பாரத் அப்படின்னு சொல்லி, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கிடையாது, பிரசிடென்ட் ஆஃப் பாரத்னு சொல்லி ஒரு அழைப்புதல். அங்கேயே நீங்க இந்தியான்றத பாரத்னு மாத்தி செயல்படுத்துனீங்க.
அதுக்கு பிறகு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் வழமையா இந்திய தலைவர்கள், இந்திய பிரதமர்கள் போய் பங்கேற்கும் போது அந்த மாநாட்டில் இந்திய பிரதமருக்கு முன்னாடி இந்தியா, ஒவ்வொரு நாட்டு தலைவருக்கு முன்னாடி அவங்க நாட்டோட பேர் இருக்கும். அப்போ இந்திய பிரதமருக்கு முன்னாடி இந்தியான்ற போர்டு இருக்கும். ஆனால் அந்த மாநாட்டில் மோடியோடைய போர்டுக்கு முன்னாடி பாரத் அப்படின்னு மாற்றி தான் உங்களுடைய பெயரை பதிவு செஞ்சீங்க. பல இடங்கள்ல பாரத்ன்றதை நீங்க அடையாளப்படுத்துறீங்க. அப்ப இந்தியான்ற ஒரு நாட்டோடைய பெயரையே நீங்க பாரத்னு மாட்ட துணியிற கூட்டம். இங்க ஒரு உதாரணத்துக்காக நாங்க தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டை எங்க Tamil மொழியை நாங்க போடுறோம் அப்படின்றதுக்காகவே இங்க கடந்து துடிச்சிட்டு இருக்காங்க. இல்ல இது மட்டுமா நீங்க மாத்துறீங்க? பாஜக பல அமைச்சர்கள், பாஜக பல மூத்த தலைவர்கள் சொன்னாங்க, நாங்க பாஜக 400 இடங்களுக்கு மேல 400 பார்னு ஒரு டார்கெட் வச்சு செயல்படுறோம், 400 இடங்களுக்கு மேல நாங்க ஜெயிச்சோம்னா நாங்க அரசியல் சாசனத்தையே மாத்திருவோம் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அப்புறம் பாஜக ஆட்சி, நாங்க பாஜக பெரும்பான்மை அளவில் நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா எங்கெல்லாம் தேசிய கொடி பறக்கிறதோ அங்கெல்லாம் காவி கொடி பறக்கும் அப்படின்னு சொல்லி நாட்டோட தேசிய கொடியை நாங்க மாத்திருவோம், அங்க இனிமே காவி கொடி தான் தேசிய கொடி அப்படின்னு இவ்வளவு கேவலமான வார்த்தைகள் பேசினாங்க. அன்னைக்கே எதுவுமே கண்டுக்கறல. அன்னைக்கு இந்திய இறையாண்மை கெட்டு போச்சு அப்படின்னு எந்த ஒரு துடிப்பும் துடிக்கல. கங்கனா ரணாவத் ஒரு கருத்து ஒன்று சொன்னாங்க. இந்திய சுதந்திரம் அப்படிங்கிறது இது இந்தியாவுக்கு எப்போ சுதந்திரம் கிடைச்சிச்சு? 1947 வாங்கினாங்களே, அது சுதந்திரம் கிடையாது, அது பிச்சை, வெள்ளக்காரன் பிச்சை எடுத்து வாங்கினாங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தாரு 2014, அவருடைய ஆட்சிக்கு பிறகு கிடைச்சதுதான் சுதந்திரம் சொல்லி இந்தியாவில் சுதந்திரத்துக்காக யாரெல்லாம் போராடினாங்களோ அவங்களுடைய ஒட்டுமொத்த தியாகத்தையும் அந்த உயிர் தியாகத்தை எல்லாத்தையுமே கொச்சப்படுத்தி பேசினாங்க. இந்த அளவுக்கு பேசும்போதும் அன்னைக்கு உங்களுக்கு ஒரு இறையாண்மை கெட்டு போச்சு, தேசிய அவமானத்தை, தேசிய சின்னத்தை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு எதுவுமே பேசல. ஏன் இப்போ சமீபத்தில் RSS தலைவர் மோகன் பகவத் பேசினாரு, இந்திய சுதந்திரம் எப்போ கிடைச்சிச்சு அப்படின்னா ராமர் கோயில் குடமுழுக்கு எப்போ நடந்ததோ, ராமர் கோயில் எப்போ திறக்கப்பட்டதோ, பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அங்க அநியாயமா ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டு அந்த இடத்துல எப்ப ராமர் கோயில் கட்டி திறக்கப்பட்டுச்சோ அதுதான் இந்தியாவுக்கு கிடைச்ச சுதந்திரம் சொல்லி RSS உடைய தலைவர் மோகன் பகவத் பேசுறாரு. இப்படி இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரான கருத்துக்கள் பேசும்போது கூட அன்னைக்கெல்லாம் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காம அன்னைக்கு தேசிய சின்னங்களை அவமானப்படுத்துறாங்களே, இந்திய இறையாண்மையை அவமானப்படுத்துறாங்கன்னு சொல்லி அன்னைக்கு எந்த ஒரு பேச்சுமே பேசாம அன்னைக்கெல்லாம் அமைதியா இருந்துகிட்டு இன்னைக்கு ருப்பின்ற இடத்துல ரூன்னு சொல்லி எங்க Tamil எழுத்துல நாங்க ஒரு வார்த்தை போட்டதுக்கு இன்னைக்கு ஒட்டுமொத்த கூட்டமா கதன் துடிக்குது. நீங்க துடிக்கணும்னா இங்க பேரை மாத்தினாங்க. இப்போ Nirmala Sitharaman annamalai மாதிரியான இப்போ அவங்க கதறல பார்த்தோம்னா Nirmala Sitharaman சொல்றாங்க, இந்த ருப்பி அப்படின்ற சிம்பிள் இருக்குல்ல, ருப்பியான்ற சிம்பிள் வந்து இது 2010 காங்கிரஸ் ஆட்சியில தானே கொண்டு வந்தது. உங்களுக்கு அந்த ருப்பியா மேல கோபம் இருந்துச்சுன்னா நீங்க அன்னைக்கே அதை எதிர்த்திருக்க வேண்டியதானே, அன்னைக்கே அதை மாற்றம் செஞ்சிருக்க வேண்டியதானே கேட்டாங்க. அன்னைக்கு காங்கிரஸ் கட்சி வந்து எங்களுடைய கொள்கை நீங்க ஏற்றாதான் உங்களுக்கு நாங்கள் நிதி கொடுப்போம், அது கல்விக்கான நிதியா இருந்தாலும் எங்களுடைய திட்டத்தை நீங்க ஏற்றாதான் உங்களுக்கு நிதி கொடுப்போம்னு சொல்லி காங்கிரஸ் அந்த மாதிரி கேவலமான வார்த்தைகள் பேசல. இன்னைக்கு நீங்க அப்பேற்பட்ட கேடுகட்ட வார்த்தையை பேசுறதால தான் தமிழ்நாடு இப்பேற்பட்ட பதிலடி கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க.
அதே மாதிரி annamalai பார்த்தோம்னா, பாத்தீங்களா இந்த ருப்பி நாச தேசியத்தோட சின்னத்தையே திமுக மாத்துறாங்க, ஒரு Tamil இளைஞருடைய படைப்பே இங்க நீங்க மாத்த பாக்குறாங்க திமுக அப்படி இப்படிங்கிறாரு. இதெல்லாம் சொல்றாருல annamalai, அங்க சொல்லக்கூடிய இடத்துலயே பாரத் அப்படின்ற வார்த்தையை தான் பயன்படுத்துறாரு. இந்திய சின்னத்தை மாத்திட்டாங்க அப்படின்னு பயன்படுத்தாம பாரதிய சின்னத்தை இங்க மாத்திட்டாங்கன்னு சொல்லி இங்கேயுமே annamalai இந்த இடத்துல கூட நீ பாரத்ன்ற வார்த்தையை தான் பயன்படுத்துற, நீலாம் இந்த கதையை பத்தி தேசிய சின்னத்தை பத்தி நீ பேசலாமா? இது இல்லாம இவங்க இதை இன்னைக்கு இந்தியா முழுக்க பெருசாக்குறாங்க. பாத்தீங்களா திமுக எவ்வளவு மோசமான கட்சின்னு சொல்லி அவங்களுடைய கோடி மீடியாக்கள் பாஜக ஐடி விங்லாம் துடிக்கிறாங்க இல்லையா? பாஜகவுடைய தேசிய IT wing தலைவராக இருக்கக்கூடிய அமித் மாளவியா அவருமே annamalai மாதிரியே, annamalai தானே எல்லாம் ஸ்கிரிப்ட் கொடுக்கறது, இங்க நடக்கிறதெல்லாம் வடக்குல ஸ்கிரிப்ட் கொடுக்கறது அண்ணா, அவரு அமித் மாளவியா ட்வீட் போடுறாரு. அதுலயுமே பார்த்தோம்னா பாரத் அப்படின்ற வார்த்தையை தான் பயன்படுத்துறாரு. இந்த பாரதத்துடைய சின்னத்தை மாற்றுறாங்க, இந்தியாவோட சின்னம் இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு இந்தியான்ற வார்த்தையை இப்ப பிடிக்காம போச்சு. இந்த பாரதத்தோட சின்னத்தை மாத்துறாங்க, பாரதத்தோட அடையாளத்தை மாத்துறாங்கன்னு சொல்லி, அப்ப நீ இந்தியாவை பாரத்னு மாத்துவ, இங்க ரூபாய்ன்றதை மாத்துனது உங்களுக்கு எரியுது. அப்போ இப்பேற்பட்ட சம்பவங்கள் இங்க தொடர்ந்து திமுக தொடர்ந்து இது மாதிரியான சம்பவங்கள், நீங்க எப்படியே எங்களுக்கு நிதி கொடுக்கறதை தடுத்தீங்க அப்படின்னா அப்புறம் தமிழ்நாட்டில இருந்து எந்த வரியும் உங்களுக்கு வராது, அதை சொல்றதுக்கு ஒரு நொடி எங்களுக்கு ஆகாதுன்னு சொல்லி இப்படி தொடர்ந்து திமுக தரமான பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்கள்லையுமே மும்மொழி கொள்கை ஏற்றாலும் தமிழ்நாடு நாங்கள் எங்களோட கொள்கையில நாங்கள் உறுதியாக நிற்போம், அதில் யார் வந்தாலும் நாங்கள் மாற மாட்டோம் அப்படின்றதுல உறுதியாக இருக்காங்க. இந்த டீலிமிட்டேஷன் சொல்லக்கூடிய தொகுதி மறுவரை அதுல பல மாநிலங்கள் இன்னும் புரிதல் இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் தமிழ்நாடு முன்னாடியே வந்து அதை எதிர்த்து பல மாநில முதலமைச்சருக்கு அந்த புரிதல் ஏற்படுத்தக்கூடிய விதத்துல இருந்து தமிழ்நாடு சார்பில் இருந்து பல தூதர்களை அனுப்பி எல்லா இடங்களையுமே ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப திமுக தொடர்ந்து இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கிற பாஜகவை எந்த விதத்திலுமே சமரசம் கிடையாது. உங்களுடைய இந்த நாக்பூர் சித்தாந்தத்துக்கு, RSS சித்தாந்தத்துக்கு எங்கேயுமே இங்க சமரசம்ன்ற வார்த்தைக்கு இடம் கிடையாது சொல்லி இப்படி கொள்கை ரீதியா திமுக அடிச்சுக்கிட்டு இருக்கிறதால இப்ப திமுக மேல பழி போடுறதுக்காக இடி ரெய்டு வெட்டுறாங்க. இடி ரெய்டு, டாஸ்மாக் அலுவலகங்களில் இடி ரெய்டு, அங்க டாஸ்மாக் யாரெல்லாம் அவங்க அந்த மதுபானம் சப்ளை பண்றாங்களோ அந்த இடங்கள்ல இடி ரெய்டு நடத்தப்பட்டு இங்க பல்வேறுபட்ட ஊழல் நடந்திருக்குது. பாட்டிலுக்கு 10 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. அது கொண்டு போற டிரான்ஸ்போர்ட் சார்ஜில் வந்து பல வகையான ஊழல் நடந்திருக்குது. டெண்டர் பரிமாற்றத்தில் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி பல்வேறுபட்ட ஊழல் குற்றச்சாட்டு கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு இதுல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி இடி சார்பில் இருந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்குறாங்க. இதுலையுமே இதுக்கு இந்த ஆதாரம் நினைச்சு இந்த ஆதாரத்தோட இங்க ஊழல் நடந்துச்சுன்னு சொல்லி எந்த ஒரு ஆதாரத்தையுமே இப்போ வரைக்குமே அவங்களால காட்ட முடியல. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி எந்த தலைவர்கள் மேலுமே ஆதாரம் காட்டல. அரவிந்த் கெஜ்ரிவால் மேலேயோ, ஜார்க்கண்ட் முதலமைச்சர் மேலேயோ, இங்க செந்தில் பாலாஜி வழக்குலையோ எங்கேயுமே அவங்கள்ட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லாதால் தான் பல பேர் இன்னைக்கு விடுதலையாகி வெளியில வந்துட்டாங்க. நீதிமன்றமும் அவங்கள்ட்ட நோக்கி பல நேரங்களில் அபராதம் போடக்கூடிய விதத்துல இடி அங்க படாத பாடுபட்டாங்க. இப்போ திமுக ஏதாவது ஒரு வகையில் அடக்கமே, திமுக வாயை பொத்தணுமே, திமுக மக்கள் மத்தியில் ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்தணுங்கிறதுக்காக இடி ரெய்டு விடப்படுது. இடி ரெய்டு விட்டோன்னே annamalai சார்பில் வந்து உடனே அறிக்கைகள் வருது. திமுக பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்ல 1000 கோடி ரூபாய் ஊழல், நாங்க இத்தனாம் தேதி வந்து டாஸ்மாக் ஆபீஸ் வாசல்ல எக்மூர்ல வந்து பெரிய அளவில் போராட்டம் நடத்த போறோம், மக்களை அணிதிரண்டு வாருங்கள், பாஜகவின் பின்னாடி வாருங்கன்னு சொல்லி க்ளோஸ் அப்ல மூஞ்சில வச்சுட்டு ஒரு வீடியோ ஒன்று போறாரு. அந்த வீடியோல உண்மையில 2 செகண்ட் மேல பார்க்க முடியல, அவ்வளவு க்ளோஸ்ல பார்க்கும்போது கொடூரமா இருக்கிறாப்புல annamalai.
அப்படி ஒரு வீடியோ போட்டுட்டு வேகமா திமுகவுக்கு இந்த மாதிரி பண்றாங்க. ஆனா திமுக இந்த இடத்துல எல்லா இடங்கள்லையுமே ரொம்ப தெளிவான முறையில் பாஜகவுக்கு பதிலடி கொடுத்தது மட்டும் இல்லாம எல்லா மாநில முதலமைச்சர்களும் இந்த பகுத்தறிவோட நில்லுங்க, உங்களுடைய மாநில உரிமையை எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுத்துறாதீங்க, உங்களுடைய மொழி உரிமையை எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுத்துறாதீங்கன்னு சொல்லி எல்லா இடங்களிலுமே இந்த பகுத்தறிவு சிந்தனை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திமுகவுக்கு உண்மையிலே தமிழ்நாடு மக்கள் சார்பில் மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.